டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் அறநூல்கள். நாலடியார் ஆசிரியர் சமண முனிவர். பாடல்கள் 400. சிறப்புப் பெயர்கள் நாலடி 400, வேளாண் வேதம். பா வகை வெண்பா. நாலடியார் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது பதினெண் கீழ்க்கணக்கில் உள்ள ஒரே தொகைநூல் ஆகும். நாலடியார் திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல். இதனை ஜி. யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். முப்பாலும் கூறும் நூல். அறம் 13 அதிகாரங்களையும், பொருள் 24 அதிகாரங்களையும், இன்பம் 3 அதிகாரங்களையும் கொண்டுள்ளது. நாலடியார் 40 அதிகாரங்களும் 12 இயல்களும் கொண்டது. நாலடியாரின் முதல் இயல் துறவறம் ஆகும். நாலடியாரைத் தொகுத்தவர் மற்றும் அதிகாரம் வகுத்தவர் பதுமனார். நாலடியாரை முப்பாலாகப் பகுத்தவர் தருமர். நாலடியாருக்கு உரை கண்டவர்கள் பதுமனார் மற்றும் தருமர். நாலடியார் நிலையாமை மற்றும் துறவறம் பற்றிக் கூறுகிறது. பரிமேலழகர், நச்சினார்க்கினியர், அடியார்க்கு நல்லார் முதலிய உரையாசிரியர்கள் இந்நூலை மேற்கோளாகக் கையாண்டுள்ளனர். நாய்க்கால் சிறு விரல்போல் நன்கணிய ராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. பொருள்: அணியர் நெருங்கி இருப்பவர். என்னாம் என்ன பயன். சேய் தூரம். செய் வயல். நாலடியாரின் சிறப்புகள்: ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. பழகு தமிழ் சொல்லருமை நால் இரண்டில். சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது. இவற்றுள் நால் என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கும். நாலடியார் தொடர்பான மேற்கோள்கள்: கல்வி கரையில கற்பவர் நாள் சில. கல்வி அழகே அழகு. ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீர் ஒழிய பால் உண் குறுகின் தெரிந்து. பெரியார்க் கேண்மை பிறைபோல நாளும் வரிசை வரிசையா னந்தும் வரிசையால் வானோர் மதியம் போல் வைகலும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு. நான்மணிக்கடிகை ஆசிரியர் விளம்பி நாகனார். இயற்பெயர் நாகனார். காலம் 4ஆம் நூற்றாண்டு. ஊர்ப் பெயர் விளம்பி. சமயம் வைணவம். பா வகை வெண்பா. பாடல்கள் 106 பாடல்கள்.
கடிகை என்றால் துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாழிகை, கரகம், தோள்வளை என்று பொருள். ஒவ்வொரு பாட்டும் நான்கு மணிகள் போன்ற அறக்கருத்துக்களைக் கூறும். ஜி. யு. போப் இரண்டு பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இந்நூல் அம்மை என்னும் வனப்பு வகையைச் சார்ந்தது. இந்நூலின் கடவுள் வாழ்த்துப் பாடலில் திருமாலைப் பற்றிக் கூறப்பட்டுள்ளது. மனைக்கு விளக்கம் மடவாள். மடவாள் தனக்குத் தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வர்க்குக் கல்வி யே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இப்பாடலை எழுதியவர் விளம்பி நாகனார். பொருள்: ஓதின் எதுவென்று சொல்லும் போது, தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனதுக்கு இனிய, மடவாள் பெண். நான்மணிக்கடிகை தொடர்பான மேற்கோள்கள்: யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி? தனக்குப் பாழ் கற்றறிவில்லா உடம்பு. யார் மாட்டும் கொல்லாமை வேண்டும் பகை. மழையின்றி மாநிலத்தார்க் கில்லை. அல்லவை செய்வார்க் கறங்கூற்றம். இளமைப் பருவத்துக் கல்லாமை குற்றம். வளமில்லாப் போழ்தத்து வல்லன்மை குற்றம். ஈன்றாளோடு எண்ணக் கடவுளும் இல். கொண்டானிற் சிறந்த கேளிர் பிறர் இல். நிலத்துக்கு அணியென்ப நெல்லும் கரும்பும் குலத்துக்கு அணியென்ப தாமரை பெண்மை நலத்துக்கு அணியென்ப நாணம் தனக்கணி தான்செல் உலகத்து அறம். கல்லா ஒருவற்குத் தம் வாயிற்சொற் குற்றம். பழமொழி 400. ஆசிரியர் முன்றுறை அரையனார். குடிப்பெயர் அரையன். சமயம் சமணம். ஊர் முன்றுறை. சிறப்புப் பெயர்கள் மூதுரை, முதுமொழி, உலக வசனம். பாடல்கள் 400 பாடல்கள். ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு பழமொழி இருக்கும். இந்நூலில் உள்ள அனைத்தும் இலக்கியப் பழமொழிகளே ஆகும். தொல்காப்பியர் பழமொழியை முதுசொல் என்று குறிப்பிடுகிறார். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் பழமொழி 400. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் வரலாற்றை மிகுதியாகக் கூறும் நூல் பழமொழி 400 ஆகும். நீதி நூல்களுள் திருக்குறள், நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் இதுவாகும். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இப்பாடலை எழுதியவர் முன்றுறை அரையனார். பொருள்: ஆற்றவும் நிறைவாக, ஆறு வழி, உணா உணவு, தமவேயாம் தம்முடைய நாடே. ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா.
பழமொழி 400 பற்றிய மேற்கோள்கள்: கற்றலின் கேட்டலே நன்று. குன்றின் மேல் இட்ட விளக்கு. தனிமரம் காடாதல் இல். திங்களை நாய் குரைத்தற்று. நிறைகுடம் நீர் ததும்பல் இல். நுணலும் தன் வாயால் கெடும். பாம்பறியும் பாம்பின் கால். முறைக்கு மூப்பு இளமை இல். கறவைக் கன்றூர்ந்தானைத் தந்தையும் ஊர்ந்தான். பாரதத் துள்ளும் பனையம் தம் தாயமா. முதலிலார்க்கு ஊதியம் இல். புல் மேயா தாகும் புலி. தமக்கு மருத்துவர் தாம். அணி எல்லாம் ஆடையின் பின்.